நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசன் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் வார ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். 4/1/2021 முதல் 10/1/2021 வரை. இப்போது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் நாம் பலன்களை சொல்லி வருவதால் கிரக நிலைகளை நாம் இப்பொழுது பார்ப்போம். மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் ராகு, சிம்மத்தில் சந்திர பகவான் இருக்கிறார், விருச்சிகத்தில் சுக்கிரன் கேது இருக்கிறார்கள், தனுசுவில் சூரியன் இருக்கிறார், மகரத்தில் குரு சனி புதன் இருக்கிறார்கள். இப்போ கிரக மாறுதல்கள் இந்த வாரத்தில் இருக்கும் இல்லையா? இதை பார்த்தீங்கன்னா 5/1/2021 பகல் 2:18 மணி அளவில் சுக்கிர பகவான் விருச்சிகத்தில் இருந்து தனுசுவுக்கு சென்று பலனை தர இருக்கிறார். அது சிம்மத்தில் இருக்கும் சந்திர பகவான் இந்த வார இறுதியில் Viruchigam வரை சென்று பலனை தர இருக்கிறார். இது கிரகங்களுடைய நிலைகளை நாம் இப்பொழுது பார்த்தோம். இந்த கிரகங்கள் இந்த வாரத்திற்கு என்ன பலாபலன்களை வழங்க இருக்கிறது என்பதை நாம் விரிவாக பார்ப்போம். இந்த வாரம் கிரக நிலைகள் விருச்சிக ராசிக்கு என்ன பலாபலன்களை வழங்க இருக்கிறது என்பதை இப்பொழுது நாம் விரிவாக பார்ப்போம். காலபுருஷ தத்துவப்படி விருச்சிக ராசி 8வது ராசி, விசாகம் அனுஷம் கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது. ராசி அதிபதி உங்களுக்கு செவ்வாய் பகவான் மேஷத்தில் இருந்து 8ஆம் பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்கிறார். இது மாபெரும் சிறப்பு. செல்வம், செல்வாக்கு, கௌரவம், புகழ், அந்தஸ்து திருப்திகரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். 2ஆம் இடத்து அதிபதி 3ஆம் இடத்துக்கு சென்றாலும் 2ஆம் இடத்தில் உங்களுக்கு சுக்கிர பகவான் இருக்கிறார். 7ஆம் இடத்து அதிபதியான சுக்கிர பகவான் 2இல் இருக்கிறார். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். தனவரவு, பொருளாதார வரவு சிறப்பாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி பரஸ்பர ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் நிச்சயமாக இருக்குங்க. ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ மாணவியர்கள் நன்றாக படிப்பார்கள். நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் உங்களுடைய சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். உடல் ரீதியாக உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது.
மூணாம் இடம் தைரிய வீரியஸ்தானம் வலுப்பெறுகிறது. பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை வல்லுநர்கள், இசை அமைப்பாளர்கள், நாடகத்தில் நடிக்கும் நடிகர் நடிகைகள், சினிமாவில் பணிபுரியும் நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள் மற்றும் இதர பணியாளர்கள் சிறப்பாக பணிபுரிந்து நல்ல ஒரு சம்பாத்தியத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம். எடுக்கும் காரியங்கள் சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு நிலை. நாலாம் இடம் அப்படின்னும் பொழுது நாலாம் இடத்த அதிபதி 3இல் நல்ல நிலையில் ஆட்சி நிலையில் இருக்கிறார். ஒரு சிலர் வண்டி வாகனங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். தாயாருடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ மாணவியர்கள் நன்றாக படிப்பார்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடத்தை உங்களுக்கு சனி பகவான் பார்க்குறார். பிள்ளைகளுக்கு உடல் ரீதியாக ஏதாவது பிரச்சனை வரலாம், அல்லது பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். உங்களுடைய ப்ராப்பர்ட்டி பேரில் வில்லங்கம் ஏதாவது ஏற்படக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. அதனால் நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்துவிட்டு செல்லுங்கள். ரிஷிகள், முனிகள், குருமார்களுடைய ஆசீர்வாதம் பெற்று செல்லுங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயாட போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கடனே இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கலாம் நீங்கள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறது. அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருப்பவர்களுக்கு நன்றாக பணிபுரிந்து மேலதிகாரியுடைய பாராட்டுதல் பெறக்கூடிய ஒரு வாரம். ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள் இவங்கெல்லாம் சிறப்பாக பணிபுரிந்து நல்ல சம்பாத்தியத்தை பெறக்கூடிய ஒரு நிலை இந்த வாரத்தில். ஏழாம் இடம் சிறப்பாக இருக்கிறது. கணவன் மனைவி பரஸ்பர ஒற்றுமை சந்தோஷம் இருக்கிறது. வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் பணவரவு, பொருள் வரவு, ஆதாயம் கண்டிப்பாக இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எட்டாம் இடத்த அதிபதி மூணாம் இடத்துல இருக்கிறார். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தாய்மாமன் உறவில் ஏதாவது நல்லது நடக்கக்கூடிய ஒரு நிலை, அவர் பரஸ்பரம் ஒற்றுமை ஆதரவாக இயங்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது அப்படின்னு. ஒன்பதாம் இடம் அப்படின்னா பாக்கிய நிறைவு ஏற்படுகிறது. ஒரு சிலர் வெளிநாடு சென்று படிக்கலாமா அல்லது வெளிநாடுக்கு சென்று வேலைக்கு அமரலாமா என்று யோசனையில் இருப்பவர்கள் தாராளமாக செல்லுங்கள். உங்களுடைய அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நிலையில் கிரகங்கள் இருக்கிறது. கிரகங்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுகின்றன அப்படின்னு சொல்கிறோம். தந்தை, தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நிலை, பாக்கிய நிறைவு ஏற்படுகிறது. லட்சுமி கடாட்சம் பெறக்கூடிய ஒரு வாரம் இது அப்படின்றோம். இப்போது 10ஆம் இடம் அப்படின்னும் போது 10ஆம் இடத்து அதிபதி உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறார். இது மாபெரும் சிறப்பு.
அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு ஆதாயம், ஒரு சிலருக்கு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நிலை கூட இருக்கிறது முயற்சி செய்தால். சொந்த தொழில் புரியும் அன்பர்கள் சிறப்பாக பணிபுரிந்து கூடுதல் லாபத்தை பெறக்கூடிய ஒரு வாரம். வேலையில் இருப்பவர்கள் சிறப்பாக பணிபுரிந்து நிர்வாகத்தினிடம் நல்ல பெயர் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. உங்களுக்கு 12ஆம் இடத்து அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறதால உங்களுக்கு ஓரளவுக்கு செலவுகள் சுப செலவுகளாகவே இருக்கும் என்று சொல்லுகிறோம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா முருகப்பெருமானை வணங்குங்கள், சக்கரத்தாழ்வாரை வணங்குங்கள், மகாலட்சுமியை வணங்குங்கள். வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் கிடைக்க நான் எப்பொழுதும் பூஜிக்கும் ஸ்ரீ ராகவேந்திரரை வணங்குகிறேன். வாழ்க வளமுடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.